ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. காட்டுல இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் இருபத்தி மூன்று, பாம்பு நண்பர்கள். திருச்சூர் விலங்கு காட்சி சாலையில் பாம்புகளுக்கு பிரத்யேக இடம் உண்டு. உடும்பு, பச்சோந்தி, பாம்புகள் ஆகியவற்றுக்கெல்லாம் தனித்தனி இடம் உண்டு. எப்போதும் மனிதர்கள் பாம்புகளை பார்த்து அஞ்சுவார்கள். குரங்குகளும் பாம்பை வெறுக்கும். சிம்புவின் பால்ய காலத்தில் நடந்தது இந்த சம்பவம். ஒரு முறை சிம்புவும் மிட்டுவும் சேர்ந்து ஒரு நீண்ட வன யாத்திரை நடத்தின. ஒரு மரத்தின் கிளையிலிருந்து மற்றொரு மரத்தின் கிளைக்கு தாவியபடியே செல்லும் பயணம் அது. அப்படி அவை ஒரு மரக்கிளையில் ஏறிய போது மேலிருந்து ஒரு பெரிய மரக்கிளை உடைந்து கீழே விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக சிம்புவும் மிட்டுவும் அடிபடாமல் தப்பித்தன. அப்போதுதான் அவை கீழே விழுந்த மரக்கிளை அசைவதை பார்த்தன. அது ஒரு மலை பாம்பு. சிம்புவையும் மிட்டுவையும் பிடிப்பதற்காகத்தான் அது உச்சி மரக்கிளையிலிருந்து தாவியது. இரண்டு குரங்குகளும் சிக்கியிருந்தால் அந்த பாம்பு அவற்றை அப்படியே நொறுக்கி விழுங்கி இருக்கும். நல்ல வேளையாக இரண்டு குரங்குகளும் தப்பித்து விட்டன. அதை போன்ற ஒரு மலைப்பாம்பு கூண்டில் சுருண்டு கிடந்தது. அதனுடன் ஒரு கோழியும் இருந்தது. ராஜநாகம் இருக்க வேண்டிய கூண்டு காலியாக இருந்தது. அதில் ஏற்கனவே இருந்த ராஜநாகம் சென்ற வருடம்தான் இறந்தது. அதற்கு பதிலாக ஒரு ராஜநாகம் இன்று வரை கிடைக்கவில்லை. பழைய ராஜநாகத்தை நெல்லியம்பதி காட்டிலிருந்துதான் பிடித்து வந்தார்கள். அது மிகவும் நீளமாக இருக்கும். அது சாதாரண நாகத்தைப் போல படம் விரிக்காது. கடும் விஷம் கொண்டது. சீழ்கையிடுவதைப் போல ஓசையிடும். அது கடித்தால் யானை கூட அந்த நொடியே விழுந்து துடி துடித்து இறந்துவிடும். நாகம், விரியன் பாம்பு, சாரை பாம்பு, பச்சை பாம்பு ஆகிய எல்லா இன பாம்புகளுக்கும் இங்கே தனித்தனி இடம் உண்டு. சிம்புவால் இப்போது பாம்புகளை நேசிக்க முடியவில்லை. ஆனால் இந்த குணம் நல்லது அல்லவென்று அதற்கு தெரியும். அதனால் மலைப்பாம்பை பார்த்து நலம் விசாரித்தது. நலமாக இருக்கீங்களா மலைப்பாம்பு அண்ணே? இதை கேட்டு மலைப்பாம்பு சற்று நெளிந்தது. தலையை தூக்கி வேதனையுடன் சொன்னது, பாத்தியா தம்பி, எலும்பும் தோலுமா இந்த கோழி தான் எனக்கு சாப்பாடு. நான் மானை அப்படியே பிடிச்சி விழுங்கிடுவேன். பசுவை சாப்பிட்ருக்கேன், எருமையை கூட சாப்பிட்ருக்கேன். எல்லாம் பழங்கதைகள். நான் வயிறார உண்ட அந்த நாட்களை நினைத்து பார்த்தாலே எனக்கு ஆசையாக இருக்கிறது. என் வயிறே சுருங்கி கிடப்பதை பாரு. இப்போ எனக்கு ஒரு மான் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஒரு மானை அப்படியே சுற்றி வளைத்து பிடித்து எலும்புகளை மொறு மொறு என்று நொறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்குவது எவ்வளவு சுவையாக இருக்கும் தெரியுமா? நீங்க எங்க பிறந்தீங்க என்று சிம்பு கேட்டது. மலப்புழா காட்டுல தான் மனிதர்கள் என்னை பிடித்தார்கள். அன்று எனக்கு ஒரு காட்டு ஆடு கிடைத்தது. நான் அதை பிடித்து விழுங்கிவிட்டு மயங்கி கிடக்கும்போதுதான் வேட்டைக்காரர்கள் வந்தார்கள். நான் உண்ட களைப்புடன் இருந்ததால் அப்போது என்னால் ஒளிந்து கொள்ளவோ ஓடி செல்லவோ முடியவில்லை. அவர்கள் என்னை பிடித்து நன்றாக கட்டி கூண்டில் அடைத்து இங்கே கொண்டு வந்து விட்டார்கள். ஆயினும் நான் ஒன்றிரண்டு முறை கூண்டை உடைத்து தப்பிக்க முயன்றேன். அதனால் அவர்கள் என் கூண்டை மேலும் பலப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னது மலைப்பாம்பு. பிறகு அது கோழியை சுற்றி இறுக்கியது. அதன் கழுத்தை வாயில் வைத்து மெதுமெதுவாக விழுங்கத் தொடங்கியது. கோழி பரிதாபமாக கத்தியது. பிறகு துடித்தது. சிறிது நேரத்தில் அசைவற்று போனது. அடுத்ததாக சிம்பு விரியன் பாம்பு இருக்கும் கூண்டின் அருகே சென்றது. அது விஷமுள்ள பாம்பு. அதன் தலை முக்கோண வடிவத்தில் இருக்கும். உடலிலிருந்து தலையை பிரிக்கிற கழுத்து பகுதி உண்டு. அதன் தவிட்டு நிற உடலில் வெள்ளை பட்டைகள், கருப்பு புள்ளிகள் இருக்கும். விரியன் பாம்பு சொன்னது, நாங்க மனுஷங்களை கடிப்பதில்லை, ஆனா மனுஷங்க எங்களை கண்டாலே அடிச்சு கொல்றாங்க. என் விஷம் இரத்த குழல்களை பாதிக்குமா? கூட்டில் குஞ்சுகள் இருக்கின்றனவா என்று சிம்பு கேட்டது. விரியன் பாம்பு, நான் பிரசவிச்ச குட்டிகள் இவை என்று பெருமையுடன் தன் குட்டிகளை காட்டியது. என்ன, பிரசவிச்ச குட்டிகளா? நீங்க முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதில்லையா என்று சிம்பு வியப்புடன் கேட்டது. சில வகை பாம்புகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், சில வகை பாம்புகள் குட்டி போடும். நாங்கள் குட்டி போடும் பாம்புகள் என்றது விரியன் பாம்பு. விரியன் பாம்பு இருக்கும் கூண்டின் பக்கத்து கூண்டிலிருந்து காட்டு விரியன் என்றும் சோம்பேறி பாம்பு தலையை நீட்டியது. அதற்கு சிம்புவிடம் பேச வேண்டும் என்று ஆசை. காட்டு விரியனிடம், சிம்பு நலம்தானே என்று கேட்டது. ஏதோ இருக்கேன், எனக்கும் கடுமையான விஷம் உண்டு தெரியுமா என்று சொன்னது அந்த பாம்பு. அதற்கிடையில் என்று நாகப்பாம்பு படம் எடுத்து சீறியது. நாகத்தை பார்த்து வணக்கம் என்று சொன்னது சிம்பு. தவிட்டு நிறம் கலந்த மஞ்சளாக இருந்தது நாகப்பாம்பின் நிறம். அதன் படத்தில் உள்ள வடிவம்தான் அதை இனம் பிரித்தறிய உதவுகிறது. கருப்பு நிற கருநாகமும் அப்போது படம் விரித்து சொன்னது, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எங்களுக்கு பயமாக இருக்கும்போது தான் நாங்கள் படம் விரிக்கிறோம். அங்கே ஒரு பலகையில் மனிதர்களுக்காக எழுதி வைக்கப்பட்டிருந்த செய்திகளை சிம்பு படித்தது. உலகத்தில் ஏறத்தாழ மூவாயிரம் பாம்பினங்கள் இருக்கின்றன. இவற்றில் பத்தில் ஒரு பங்குதான் விஷமுள்ள பாம்புகள். இந்தியாவில் இருநூற்றி முப்பத்தி ஆறு வகை பாம்புகள் உள்ளன. அவற்றில் ஐம்பத்தி இரண்டு வகை பாம்புகளுக்கு மட்டும்தான் விஷம் உண்டு. பாம்புகள் மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ எதிரிகள் அல்ல, நண்பர்கள். மனிதர்களிடம் பாம்புகளை பற்றி பல மூட நம்பிக்கைகளும் பொய்க் கதைகளும் உண்டு. அது போன்ற உண்மைக்கு புறம்பான கதைகளை நாம் அழிக்க வேண்டும். இதை படித்த பிறகு சிம்புவுக்கு மனிதர்களின் மீதான மதிப்பு அதிகரித்தது. அத்தியாயம் இருபத்தி நான்கு. செய்தி. ஒரு நாள் கிமு கருடனுக்கு கிக்கு காக்கையிடமிருந்து ஒரு செய்தி வந்தது.
சிம்புவை கண்டுபிடித்து விட்டோம். அது இப்போது நகரத்தில் உள்ள விலங்கு காட்சி சாலையில் இருக்கிறது. விலங்கு காட்சி சாலையின் காக்கைகளிடமிருந்து வந்த செய்திதான் இது. உடனே சிம்புவை சந்தித்து பேசி விவரங்களை தெரிவிக்கிறோம். காத்திருக்கவும். அன்றே பறவைகளின் தேடல் குழு ஒரு கூட்டம் போட்டது. அந்த கூட்டத்தில் கிக்கு காக்கை இல்லை. மிட்டுவின் தலைமையில் கூடிய கூட்டம் கிக்குவிடமிருந்து வந்த செய்தியை பற்றி விவாதித்தது. கிமோ சொன்னது, சிம்புவை கண்டுபிடித்து விட முடியும் என்று முன்பே எனக்கு நம்பிக்கை இருந்தது. மிட்டு சொன்னது, நான் முற்றிலும் நம்பிக்கை இழந்திருந்தேன். எனக்கும் சிம்புவுக்கும் இடையில் நடந்த மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் நேற்று நிகழ்ந்தவை போலவே தோன்றுகின்றன. இப்போது எனக்கு என் நண்பன் மீண்டும் கிடைத்து விடுவான் என்னும் நம்பிக்கை வந்திருக்கிறது. கிமோ விலங்கு காட்சி சாலைக்கு செல்ல வேண்டும் என்று கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. உடனே கிக்கு காக்கைக்கும் செய்தி அனுப்பப்பட்டது. திருச்சூர் நகரத்தில் காத்திருக்கவும், ஸ்வப்னா திரையரங்கத்திற்கு முன்னால் இருக்கும் ராஜா சிலைக்கு அருகில் காத்திருக்கவும். கிமோ அங்கே வந்து கொண்டிருக்கிறது. கிக்குவிடமிருந்து பதில் வந்தது. நான் ராஜா சிலைக்கு பக்கத்தில் இருப்பேன். அதற்கு முன்பு சிம்புவை பார்த்து பேசிவிடுகிறேன். கிமோ கருடன் திருச்சூருக்கு சென்றது. ஆகாயத்தில் உயர்ந்து எல்லா இடங்களையும் நன்றாக பார்த்த பிறகு தெற்கு திசையில் பறந்து சென்றது. கிகு காக்கை விலங்கு காட்சி சாலைக்கு சென்றவுடனே சிம்புவை பார்த்தது. சிம்பு விலங்கு காட்சி சாலையில் சங்கிலி பிணைக்கப்படாமல் கொஞ்சம் சுதந்திரமாகத்தான் இருக்கிறது. அங்கிருந்து தப்புவதற்கு அதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தாலும் அது அங்குள்ள விலங்குகளிடம் பேசி நேரத்தை வீணாக்குகிறது. திருச்சூர் விலங்கு காட்சி சாலையின் மோசமான நிலையை மாற்ற வேண்டும் என்பதுதான் அதன் லட்சியம் என்ற விவரங்களையெல்லாம் கிக்கு தெரிந்து கொண்டது. நான் மிட்டுவின் தேடல் குழுவில் ஒரு உறுப்பினராக உள்ளேன். இத்தனை நாட்களாக உன்னைத்தான் தேடிக்கொண்டிருந்தோம். நீ இந்த விலங்கு காட்சி சாலையில் இருக்கிறாய் என்று நான் கிமோவுக்கும் மிட்டுவுக்கும் தெரிவித்திருக்கிறேன். கிமோ சற்று நேரத்தில் ராஜா சிலைக்கு பக்கத்தில் வரும் என்று கிக்கு சிம்புவிடம் சொன்னது. என்னால உடனே காட்டுக்கு திரும்ப முடியாது. இப்போது விலங்கு காட்சி சாலையில் உள்ள விலங்குகளின் துன்பங்கள் தான் முக்கிய பிரச்சனை. இதற்கெல்லாம் தீர்வு கண்டுபிடித்த பிறகுதான் நான் காட்டுக்கு திரும்புவேன் என்றது சிம்பு. கிமோ கருடன் கோழிக்கோடு நகரத்தின் மேலே பறந்து மலப்புறத்தையும் பாலக்காட்டையும் கடந்து திருச்சூர் நகரத்தை அடைந்தது. முன்பே முடிவு செய்ததைப் போல ஸ்வப்னா திரையரங்கின் அருகே ராஜா சிலைக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்தது. சிலைக்கு கீழே உள்ள தோட்டம் சரியாக பராமரிக்கப்படாமல் அசிங்கமாக கிடந்தது. அங்குள்ள கிணறும் உடைந்து கிடந்தது. முன்னொரு காலத்தில் அந்த நகரத்திற்கு ராஜாவாக இருந்தவரின் சிலைக்கு அருகில் இருந்த மோசமான சூழ்நிலையை கண்டு கிமோ வருந்தியது. அந்த சிலையின் தலையிலும் உடலிலும் காக்கைகள் எச்சமிட்டிருந்தன. அப்போது கிமோவுக்கு இயற்கையின் மிக முக்கியமான எதிரிகள் மனிதர்கள்தான் என்று தோன்றியது. கிகு காக்கை கிமோ கருடனிடம் எல்லா விவரங்களையும் சொன்னது. சிம்பு இப்போது காட்டுக்கு திரும்பி வராதாம். கருடனும் காக்கையும் உடனே சிம்புவை சந்தித்து பேசின.
சிம்புவின் விளக்கங்களை கேட்டு அவை உடனே காட்டுக்கு திரும்பின. புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.